வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கை எளிமையானதுதான். ஆனால் நமது வெளிவேஷங்கள் தான் அதை சிக்கலாக்குகின்றன. இன்றைய கதை நம் மனதை மாற்றும் சக்தி கொண்டது. கதையின் பெயர் வாழ்க்கையின் கோடு. ஒரு பள்ளியில் ஓவியப் போட்டி நடந்தது. போட்டியின் தலைப்பு வாழ்க்கை என்றால் என்ன என்பதுதான். மாணவர்கள் தாங்கள் வாழ்க்கையைப் பற்றி என்ன நினைக்கிறார்களோ அதை ஓவியமாக வரைய வேண்டும். அனைத்து மாணவர்களும் ஒரு வெள்ளைத் தாளை எடுத்துக்கொண்டு தங்கள் கற்பனையை தீட்ட ஆரம்பித்தார்கள். சிலர் வண்ணமயமான பூக்களை வரைந்து வாழ்க்கை பூக்களைப் போல அழகானது என்று காட்டினார்கள். சிலர் பெரிய கனவுகளையும் உயரமான கட்டிடங்களையும் வரைந்தனர். சிலர் குடும்பம், வீடு, பணம் என ஒவ்வொருவரும் தங்கள் பார்வையில் வாழ்க்கையை வரைய ஆரம்பித்தார்கள். ஆனால் ஒரு பையன் மட்டும் மிகவும் அமைதியாக இருந்தான். தன் தாளில் ஒரு நேரான எளிய கருப்புக் கோட்டை மட்டும் வரைந்துவிட்டு அமர்ந்திருந்தான். ஆசிரியை அதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். இவ்வளவு பெரிய வாழ்க்கைக்காக ஒரு கோடு மட்டும்தான் வரைந்திருக்கிறாயா என்று கேட்டார். அந்த பையன் அமைதியாக இருந்தான். அவனது ஓவியத்தை பார்த்த மற்ற மாணவர்கள் கேலி செய்து சிரித்தார்கள். போட்டியில் அவனுக்கு கடைசி இடம் கிடைத்தது. அவனது ஓவியம் யாருக்கும் புரியவில்லை. இதனால் அந்தச் சிறுவன் மிகவும் சோகமடைந்தான். போட்டி முடிந்த பிறகு பள்ளி முதல்வர் ஒவ்வொரு ஓவியமாக பார்த்துக் கொண்டிருந்தார். அந்தச் சிறுவனின் நேர்கோட்டை பார்த்ததும் நின்றுவிட்டார். சிறிது நேரம் அதை உற்று பார்த்துவிட்டு அந்தச் சிறுவனை அழைத்தார். நீ வரைந்திருப்பது மற்ற அனைத்தையும் விட வித்தியாசமாக இருக்கிறது. இந்த கோட்டின் அர்த்தம் என்ன என்று அன்புடன் கேட்டார். சிறுவன் பயத்துடன், ஐயா, எல்லோரும் வாழ்க்கையை மிகவும் வண்ணமயமாகவோ அல்லது கடினமானதாகவோ நினைக்கிறார்கள். ஆனால் நான் நினைக்கிறேன், வாழ்க்கை ஒரு எளிய நேர்கோடு போலத்தான். அது நேராகச் செல்லும்போது எல்லாம் சரியாக இருக்கும். அது வளைந்தாலோ அல்லது உடைந்தாலோ எல்லாம் சிதறிவிடும் என்றான். முதல்வர் சில நிமிடங்கள் அமைதியாக இருந்தார். பிறகு அந்தச் சிறுவனிடம், நீ மிகவும் ஆழமான ஒரு கருத்தை மிக எளிய முறையில் சொல்லிவிட்டாய் என்று பாராட்டினார். மறுநாள் பள்ளி அறிவிப்பு பலகையில் ஒரு தாள் ஒட்டப்பட்டிருந்தது. வாழ்க்கையைப் பற்றிய மிக ஆழமான சிந்தனைக்காக சிறப்பு பாராட்டு விருது என்று அதில் எழுதப்பட்டிருந்தது. அந்த விருது அந்த நேர்கோட்டை வரைந்த சிறுவனுக்கே வழங்கப்பட்டது. அவனது பெயர் பட்டியலில் கடைசியாக இருந்திருக்கலாம். ஆனால் அவனது சிந்தனை அனைவரையும் விட உயர்ந்த இடத்தில் இருந்தது. நண்பர்களே, இந்த கதை நமக்கு இரண்டு விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறது. சிந்தனைதான் முக்கியம். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை விட, என்ன நோக்கத்துடன், என்ன சிந்தனையுடன் செய்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். எளிமையாக இருங்கள். வாழ்க்கை எப்போதும் கடினமானது அல்ல. உணவு, உடை, இருப்பிடம் போன்ற அடிப்படை தேவைகளுடன் எளிமையாக வாழ்ந்தால் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் வெளிவேஷங்களை சேர்க்கும்போதுதான் வாழ்க்கை சிக்கலாகிறது. நீங்கள் எவ்வளவு எளிமையாக இருக்கிறீர்களோ அவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நன்றி.